அன்பிற்கினியவர்களே, இன்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரையும் இறைவன் கிறிஸ்து சாடுகிறார். வெளிவேடக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதையும், நீங்கள் எடுத்துக்காட்டான வாழ்வை வாழவில்லை என்பதையும் இங்கு கடிந்து கூறுகிறார். தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களை நிறைவாக வாழ வைக்கவில்லை, அவர்களை நல்ல முறையில் வழியில் நடத்தவில்லை என்பதை இங்கு வலியுறுத்தி கூறுகிறார். நாட்கள் கடந்து செல்ல பெரும் சுமைகளை மக்கள் மேல் சுமத்தி தாங்க முடியாமல் பாரத்தை இவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் தங்கள் விரல்களால் கூட அசைத்து ஒரு வேலை கூட செய்வதில்லை என்பதைத்தான் இங்கு நிறைய கடிந்து கொள்கிறார். விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள், நீங்களும் செல்லுவதில்லை, செல்பவர்களுக்கும் தடையாயிருக்கிறீர்கள் என்கிற கோபம் நம் இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்கு. நம்மில் எத்தனை பேர் இந்த படிநிலைகளில் இருக்கிறோம்? ஒருவனை வாழ வைக்க முயற்சிக்கிறோமா? ஒருவன் வாழ்வுக்கு வித்திடுகிறோமா? ஒருவன் கீழே விழுந்து விட்டால் அவனை தூக்கி மேலே உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்கிறோமா? என்ன வழியில் நாம் பயணிக்கிறோம்? இன்று பிறரை தடுத்து நிறுத்துகிறோம், பிறர் வளரக்கூடாது என்று நினைக்கிறோம். இது எல்லாம் ஆண்டவர் கடிந்து நமக்காக கூறப்பட்டவை. இது எல்லாம் வேண்டாம் என்கிற வாழ்வியலைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நன்மை செய்யாமல் விடுவது தவறு, நன்மை செய்ய தடுப்பதும் தவறு என்பதைத்தான் இன்று இயேசு நமக்கு சான்று பகர்கிறார். இன்று நம்முடைய குடும்பங்களில் பார்க்கிற பொழுது எடுத்துக்காட்டான வாழ்வு யார் வாழ்கிறார்? கணவனுக்கு நல்ல மனைவியாக, மனைவிக்கு நல்ல கணவனாக, பிள்ளைகளுக்கு நல்ல தாய் தகப்பனாக நாம் வாழ்கிறோமா? என்னுடைய வாழ்வு என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய வாழ்வு என்னுடைய கணவன் மனைவிக்கு, என்னுடைய வாழ்வு என்னுடைய சமூகத்திற்கு எடுத்துக்காட்டான வாழ்வை வாழ்கிறோமா? எப்படிப்பட்ட வாழ்வியலில் நாம் இந்த திருச்சபையில் பயணிக்கிறோம்? திரு அவை பல படிப்பினைகளை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் எந்த படிப்பினையும் நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நடப்பதில்லை. காரணம், எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்கிற பொழுது மிக கடினமாக நமக்கு இருக்கிறது. என்னை பார்த்து அடுத்தவன் வாழ வேண்டும் என்கிற நிலை இன்று ஒருபோதும் இல்லை. சுயநலமாக வாழ்கிறோம். நான் வாழ்ந்தால் போதும், வளர்ந்தால் போதும் என்கிற எண்ணத்தைத்தான் இன்று ஆண்டவர் இங்கு அருவருக்கிறார்.
இப்படிப்பட்ட சமூகத்தினரைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கழுத்தில் எந்திர கல்லை கட்டி ஆழ்கடலில் அமிழ்த்தி விடுவது நல்லது என்கிறார். இப்படிப்பட்ட வாழ்வியலில் வாழ்கிற நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டுமாக நினைவுபடுத்துகிறார், நாம் எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ வேண்டும். நான் திருமுழுக்கின் வழியாக, உறுதி பூசுதலின் வழியாக ஆண்டவர் என்னை மென்மேலும் உயர்த்தி அடுத்தவனுக்கு எடுத்துக்காட்டான வாழ்வை, அறநெறியை என்று இந்த உலகிற்கு விட்டு சென்றிருக்கிறார். ஆனால் நான் அன்போடு, அறத்தோடு, சுயமரியாதையோடு, மனித மாண்போடு அடுத்தவனை நடத்துகிறேனா? அடுத்தவனுக்கு வாழ்வு கொடுக்கிறேனா? அடுத்தவனை வழிகாட்டுகிறேனா? இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் நாம் தொடர்ந்து இருக்கிற பொழுது அடுத்தவர்களை மதிப்பவைகளாக, அன்பை வளர்ப்பவனாக நான் இருக்க வேண்டும். என்னுடைய முழுமையான வாழ்வு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நம்முடைய குடும்பங்கள் அறநெறியோடு வழிநடத்தப்பட வேண்டும். நாம் அருள் அடையாளங்களில் குருட்டாம்போக்காக நடந்து கொள்ளாமல், வெறும் சடங்காக மற்றும் ஏற்படுத்தாமல், நாம் அதை முழுமையான எடுத்துக்காட்டான வாழ்விற்கு அழைத்து செல்லக்கூடிய அடையாளங்களாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நம்முள் இருக்கிற சுமைகளை பகிர்ந்து கொள்வோம். என்னுடைய வாழ்வு அடுத்தவருக்கு பலன் தரக்கூடிய ஒரு 100 மடங்காக, 60 மடங்காக, 30 மடங்காக பலன் தரக்கூடிய வாழ்வை எடுத்துக்காட்டாக வாழ முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.